ஒரு ஊருக்கு போவோம் அப்பப்போ. அங்கே போன உடனே நம்ம பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்குமா காட்டேரி குப்பம்னு ஒரு ஊர், கருப்பு புடவை தான் கட்டின்னு வர சொல்லுவாங்க அங்கே. அந்த ஊருக்கு நாங்கள் போயிருக்கோம். எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பொட்டி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பெருசு பெருசாக. ஆனால் ஒரு சத்தமும் வராது. நான் ஒரு தடவை கூப்பிட்டாரு, இந்த பாரு நம்ம ஊர் பக்கம்லாம் எப்படி மரியாதையை கூப்பிடுவாங்க தெரியும்ல. எல்லாருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை பார்த்தாலே ஒரு பயம். ஏன் அது வேற, நான் மீன ராசி இல்லை, ரேவதி நட்சத்திரம் இல்லை, ஏழரை சனின்னொடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே டென்ஷன். என்ன பண்ணார், சனி பெயர்ச்சிக்கு கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணணும்னு மனுஷன் நேராக கோவிலுக்கு போனார். போயிட்டு ஐயர்கிட்ட என் பொண்டாட்டி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும்னார். அந்த ஐயா மனசுலலாம் என்ன இப்போ இருக்கிற பாட்டாக ஓடும், அப்போ இருக்கிற தெம்மாங்கு பாட்டு ஓடும். அங்கே இருக்க கொஞ்சம் நல்லா கைதட்டுங்க பார்க்கலாம். தளபதி விஜய்க்கு பெண்கள் பக்கம் ரொம்ப ஆதரவு இருக்குது. தல அஜித் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க பார்க்கலாம். ஆட்டேங்க அப்பா, ஏன் தெரியுமா அஜித்துக்கு இவ்வளவு ரசிகர்கள்? நானே அஜித் ரசிகை தான்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
இந்த மேடை வந்து சாமானியமான மேடை அல்ல. இந்த மேடையில தான் நம்முடைய சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா தன்னுடைய முதல் உரையை தொடங்கினார் என்று தானே சொல்லிக்கொண்ட ஒரு அற்புதமான மேடை. அப்படிப்பட்ட ஜாம்பவான்கள் எல்லாம் இருந்த இந்த மேடையிலே தொடர்ந்து எங்களுக்கு வாய்ப்பளித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்பதாம் நாள் திருவிழா விழா குழுவினர் அத்துணை பேருக்கும் எங்களுடைய பாட்டுமன்ற குழுவின் சார்பிலே வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாமா காவல்துறை வந்து அங்கே இருப்பாங்க, சீக்கிரம் முடி சீக்கிரம் முடின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆரம்பித்து வைப்பதற்காக காவல்துறையே வந்து அமர்ந்திருக்கிற ஒரு அற்புதமான மேடை இந்த அச்சரப்பாக்கம் மேடை. ஆமாம், அதுவும் அப்படி சுருக்கமாக ஒரு நாலு வரியில பேசிவிட்டு எங்களுடைய நிகழ்ச்சியை துவக்கி வைத்துவிட்டு ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே எலெக்ஷன் டைமில் ரொம்ப கடினமான வேலை அவங்களுக்கு இருந்திருக்கும். நமக்கெல்லாம் ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் டியூட்டி தான். ஆனால் காவல்துறையை சார்ந்த சகோதரர்களுக்கு மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியில இருக்க வேண்டிய கட்டாயம். அவருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. ஏன்னா உலகத்திலேயே காவல்துறைனா பெஸ்ட்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு, ரெண்டாவது இடம் யாருக்கு என்றால் தமிழ்நாட்டு காவல்துறைக்கு. அதற்காகவே நாம் அவருக்கு ஒரு நல்ல கைதட்டலை கொடுக்கலாம். இறை வாழ்த்து பாடலை பாடி எங்களுடைய நிகழ்ச்சியை திருச்சி அன்னலட்சுமி அவர்கள் தொடங்கி வைப்பாங்க. அதுக்கு பிறகு நம்ம பட்டிமன்றத்துக்குள்ளே போகலாம். வாங்கம்மா. பெருவிழாவில் அறுபத்தேழாம் ஆண்டு நிகழ்வாக, அதிலும் இந்த ஒன்பதாம் நாள் திருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, அங்கே சோரோரமாக உட்காந்துக்கிட்டு வீரத்தின் விளைநிலம், விவேகத்தின் இருப்பிடம், ஆற்றலின் வித்து, இந்தியாவின் சொத்து என்று விவேகானந்தர் சொன்ன அற்புதமான இளம் சிங்கங்களே. ஆமாம், நீ கையாட்டுறான்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற சீரியல் லைட்டை பிடுங்கிவிடாத, சரியா? ஆமாம், நல்ல பிள்ளைங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த அருமையான பிள்ளை. எத்தனாம் கிளாஸாக படிக்கிற? செவன்த்தா? நீப்பா? College second year. பரவாயில்ல, காலேஜ் செகண்ட் இயரும் ஏழாம் கிளாஸும் ஒன்றா சேர்ந்து உட்காந்துருக்கேன். அப்போவே தெரியுது ரொம்ப தங்கமான பிள்ளைங்கன்னு. நான்லாம் ப்ளஸ் டூ டீச்சர்மா. என் கிளாஸில் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் உனக்கு தமிழ் மொழி பிடிக்குமா ஆங்கில மொழி பிடிக்குமான்னு. அவன் சொல்கிறான், உங்கள் பொண்ணு தேன் மொழி எனக்கு ரொம்ப பிடிக்கும் டீச்சர்னு. அங்கே ஒருத்தர் யார் வயிற்று வலியில் பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவர் தானா? அந்த தம்பி தானா? சரி. ஆனால் இந்த பட்டிமன்றத்துக்கு நான் வர்றதுக்கு கிளம்புனேன் இல்லை ஹரி, கிளம்பும்போது இன்னைக்கு காலையிலேருந்து எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் எங்கள் மாமாவுக்கும் எனக்கும். எங்கள் மாமா என்கிட்ட சொன்னார், அடுத்த வீட்டுக்கு அதுன்னா என்ன சொன்னார் என்ன சொன்னார் என்ன தெரியுமா சொன்னார்? யார் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தியாகின்னு நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலான்னார். நான் சொன்னேன், இந்த பாருங்க நான் தான் தியாகின்னு, நான் தாண்டி தியாகி அப்படின்னாரு. நான் தியாகிங்கிறதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் என்னை பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அப்போ உங்களை பார்க்காமலேயே நான் கல்யாணத்துக்கு சரின்னு சொன்னேன்ல, நான் தான் தியாகிங்கிறேன். பார்த்தப்புறமும் உன்னை பார்த்து சரின்னு சொன்னேனே, நான் தாண்டி தியாகி. ஆனால் பெண்கள் நிறைய பேர் அழகாக வந்திருக்கிறீங்க. எவ்வளவுதான் அம்மா அப்பா வீட்டிலேருந்து பட்டு புடவை வாங்கி கொடுத்தாலும், அண்ணன் தம்பி பச்சை புடவை வாங்கி கொடுத்தாலும், இப்போ பாஸ்கர் சார் நம்ம நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நமக்கெல்லாம் வாங்கி தர போகிற அந்த காஞ்சிபுரம் பட்டுப்புடவையை விட, ஆமாம் எல்லாவற்றையும் விட எது கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? ரெண்டு தடவை ஆயிடுச்சா? என்ன ஒரே வில்லங்கமாக இருக்குது. சரி பரவாயில்ல. ஆனால் ஐயோ எக்கோவை கட் பண்ணுங்க. இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்ன எல்லாத்தையும் கட் பண்ணிட்டீங்க? ஆ ஹலோ ஹலோ ஹலோ. ஆமாம், வெளியில் வந்து ஃபனல் கட்டியிருக்கீங்களா? சரி, அவருக்கு தெரியும். யூஸ்வலாக நமக்கு ஆடியோ வைக்கிறவர் தான், அவருக்கு நல்லா தெரியும். என்னம்மா என்ன என்ன எக்ஸைட்டாக பார்க்குற? சரி பாரு. ஆனால் இங்கே பாருமா, ரொம்ப அழகாக ரசிக்கிறாங்கல்ல மக்கள்.
இன்னைக்கு எல்லா ஊருக்கும் திருவிழாவுக்கு போனால் இந்த ஆடியோ வச்சு சொல்கிறேன் பாரு, ஆடியோ வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் சில ஊர்லலாம். காட்டேரி குப்பம்னு ஒரு ஊருக்கு போவோம் அப்பப்போ. அங்கே போன உடனே நம்ம பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்குமா காட்டேரி குப்பம்னு ஒரு ஊர், கருப்பு புடவை தான் கட்டின்னு வர சொல்லுவாங்க அங்கே. அந்த ஊருக்கு நாங்கள் போயிருக்கோம். எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பொட்டி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பெருசு பெருசாக. ஆனால் ஒரு சத்தமும் வராது. நான் ஒரு தடவை கூப்பிட்டாரு, இந்த பாரு நம்ம ஊர் பக்கம்லாம் எப்படி மரியாதையாக கூப்பிடுவாங்க தெரியும்ல, இந்த நிகழ்ச்சிக்கு உன்னை தான் புக் பண்ணலான்னு இருக்கிறோம், நீ வந்துரு அப்படின்னு ரொம்ப மரியாதையாக கூப்பிடுவாங்க. அப்படி என்னை கூப்பிட்டாங்களா? சரி நான் சொன்னேன், இங்கே பாருங்கள் நான் வரேன் ஒவ்வொரு வருஷமும், ஆனால் நீங்கள் இந்த ஆடியோ சரியாக வைக்க மாட்டேன்றீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, அதனால் இந்த முறை ஆடியோ சரியாக இருந்தால் தான் வருவேன்ட்டேன். சரி உனக்கு என்ன தான் பிரச்சனை, என்ன வேணும்னாரு. எனக்கு மானிட்டர் மிக்சர்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நான் வருவேன்னு. அவ்வளோதானே நீ வான்ட்டார் அவர். சரின்னு கிளம்பி போயாச்சு. போய் பார்க்குறேன் மறுபடியும் அதே பெட்டியை வச்சுன்னு உட்காந்து இருக்கார். ஏங்க நான் என்ன சொன்னேன், மானிட்டர் மிக்சர்லாம் இருந்தால் தான் மேடை ஏறுவேன்னு சொன்னேனா இல்லையா? ஆ பக்கத்தில் இருக்கிற சொல்கிறாரு, காலம் எப்படி கெட்டு போய் கிடக்கு பாரு, ஆ இது ரெண்டு இருந்தால் தான் மேடை ஏறுன்னு இந்த பொம்பளை பிள்ளை சொல்லுது பாரு, அது இருந்தால் தாங்க நான் மேடை ஏறுவேன் அப்படிங்கிறேன். கீழே குனிஞ்சு ஒரு பொட்டலத்தை எடுத்து, மிக்சர் பொட்டலத்தை எடுத்து ஒரு பாட்டில் எடுத்து காட்டுறாரு மனுஷன். நான் சொன்னேன் அது இல்லைங்க, இந்த மானிட்டர் இப்போ போராடிட்டு இருக்காங்களே அந்த மானிட்டரும் அந்த மிக்சர் போர்டுன்னு சொன்னேன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் நம்ம அற்புதமான ஒளி ஒளி அமைத்து தரக்கூடிய சலீம் சாருக்கு, உங்கள் ஊர் சார்ந்த உங்கள் மண்ணின் மைந்தருக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு பொண்டாட்டி அமையிறதும் ஒரு பேச்சாளருக்கு மைக் அமையிறதும் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சரியாயிடுச்சா? எல்லாம் செட் ஆயிடுச்சு. இப்போ சனி பெயர்ச்சி வந்துச்சுல, அட்சய திருதியை விட்றா தம்பி. இப்போ சனி பெயர்ச்சி வந்துச்சுல, எல்லாருக்கும் இந்த சனீஸ்வர பகவானை பார்த்தாலே ஒரு பயம். ஏன் அது வேற, நான் மீன ராசி இல்லை, ரேவதி நட்சத்திரம் இல்லை, ஏழரை சனின்னொடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே டென்ஷன். என்ன பண்ணார், சனி பெயர்ச்சிக்கு கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணணும்னு மனுஷன் நேராக கோவிலுக்கு போனார். போயிட்டு ஐயர்கிட்ட என் பொண்டாட்டி பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும்னார். சொல்லுங்கள் நட்சத்திரம் சொல்லுங்கள் அப்படின்ன உடனே இவர் சொன்னதை கேட்டு ஐயர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். என்ன தெரியுமா சொன்னார், என் பொண்டாட்டி நட்சத்திரம் இல்லை, அவள் ஒரு நிலான்னு சொன்னார். யாரெல்லாம் இதை ஒத்துக்கல? யாருமே ஒத்துக்கல போல இருக்கு. நீ ஒத்துக்கலையா? உனக்கெல்லாம் வந்து என்னைய விட படு மொக்கையாக தான் ஒரு ஃபிகர் வந்து மாட்டோம். அவன் சொல்கிறான் ஆல்ரெடி ரெண்டு மாட்டிருச்சு, நானே ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணேன்னு சொன்னானே, உனக்கு கேட்கலையாங்கிறான் அவன். சரி நல்லா கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம் என்னம்மா? ஆ நம்ம பட்டிமன்றத்தில் ஐயாவும் பேச வந்திருக்காங்கன்னு நினச்சிடுச்சான் Gayathiri. ஆனால் அற்புதமாக நாலு வரி பேசினாலும் நறுக்குன்னு பேசினார், தெரியும்ல? ஆமாம். இங்கே பாருப்பா, நான் ஒரு ப்ளஸ் டூ டீச்சர்னு சொன்னேன்ல, பையனுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம்னு சொல்லிட்டு, நான் உனக்கு ஏதாவது பாடத்தில் சந்தேகம் இருக்காடா? வாய்ப்பே கிடையாது. அது கேட்கக்கூடாது தான் இங்கே வந்து உட்காந்துருக்கான் அவன். ஆ, அன்னைக்கு நான் கிளாஸில் டைட்டானிக் கப்பல் பற்றி நடத்திட்டு நான் சொல்கிறேன், டைட்டானிக் கப்பல் தாண்டா முத முதல்ல பயணிகளெல்லாம் ஏற்றிட்டு போன பெரிய கப்பல், அப்படியே பனிப்பாறையில் மோதி மூழ்கிருச்சுடா. அதை படமாக எடுத்தாங்கடா. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலை ஓட்டினவர் மூழ்கிட்டாரு, அந்த கப்பலில் பயணம் செஞ்சவங்கெல்லாம் மூழ்கிட்டாங்க, ஹீரோ கூட மூழ்கிட்டாருடா, ஹீரோயின் மட்டும் மூழ்கலைங்கிற. டக்குன்னு எந்திரிச்சான் பார்த்துக்க ஒரு பையன், குமரவேல்னு ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, எனக்கு தெரியும் ஏன் தெரியுமா ஹீரோயின் மூழ்கலை, ஏன்னா அவன் செம கட்டை. இந்த இந்த மாதிரி இருக்கிறவனை வச்சுட்டு என்ன செய்யறது? ஆனால் அச்சிருப்பாக்கம் பிள்ளைங்களாம் தங்கமான தங்கம். இங்கே வந்து இறங்கின உடனே ஒரு பையனை பார்த்து கேட்டேன், டேய் ஒரு திருக்குறள் சொல்லுடான்னு. ஒரு திருக்குறள் என்ன, ரெண்டு திருக்குறள் சொல்கிறேன். திருவள்ளுவர் ஆதார் அட்டையை பற்றி எழுதியிருக்கிறார் தெரியுமான்னு கேட்டான். என்னடா அச்சிருப்பாக்கத்தில் வந்து எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறீங்கன்னு, ஆதார் அட்டை இப்போ வந்ததுடா, திருவள்ளுவர் எப்போ வந்தாருடாங்கிறேன். நீங்கள் தானே எப்போ பார்த்தாலும் கிளாஸை சொல்கிறீங்க, இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்ன கொண்டு போக போகிறேன் என்ன கொண்டு போக போகிறேன்னு. வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு ஆதார் அட்டை கொண்டு போகணும்னு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேர ஆதார். சேராதார சேர ஆதார்னு பிரிச்சுட்டான் அவன். அடுத்து ஒன்று சொன்னான் பாரு, நயன்தாராவை பற்றி எழுதியிருக்கிறாருன்ட்டான். டேய் நயன்தாரா இப்போதான்டா வந்துச்சு, அதுவும் விக்னேஷ் சிவனோட அது பாட்டுக்கு சந்தோஷமாக ஆட்டோவில் போகுது வருது, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு, இல்லை விதவிதமாக கார் நிற்குதுமா, ஆட்டோவில் ஏறி போயிட்டு இருக்குமா அந்த பிள்ளை நயன்தாரா. ஆமாம், அந்த அந்த நயன்தாராவை பற்றி வள்ளுவர் எப்படிடா எழுதுவாருங்கிறேன். எழுதியிருக்கிறார் மேடம், ஒரு பையன் கீழே விழுந்தா தூக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க, ஆனால் நயன்தாரா மாதிரி அழகான ஒரு பொண்ணு கீழே விழுந்தா எல்லாரும் தூக்க வருவாங்கங்கிறது வள்ளுவர் அன்னைக்கே பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது அப்படின்னு எழுதிட்டாருன்னு சொன்னான். சரி எப்படியோ திருக்குறள் தெரிஞ்சா சரிதான்னு விட்டுட்டேன் அவனை. பசங்கன்னா அப்படி ஒரு ஜாலி தான். அங்கே பெரியவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஹரி என்ன ஃபோனை வச்சு நோண்டிகிட்டு இருக்க, பட்டிமன்றத்துலேயே நீ ஒருத்தன் தான் ஒழுங்காக இருந்த, ஆ நீ ஏதாவது இப்போ ரூட் மாதிரி போயிட்டுருக்கியா? ஆமாம், அங்கே ஒரு ஐயா உட்காந்துருக்காங்கல்ல, அந்த ஐயா மனசுலலாம் என்ன இப்போ இருக்கிற பாட்டாக ஓடும், அப்போ இருக்கிற தெம்மாங்கு பாட்டு ஓடும். அங்கே இருக்காங்க, கொஞ்சம் நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். தளபதி விஜய்க்கு பெண்கள் பக்கம் ரொம்ப ஆதரவு இருக்குது. தல அஜித் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க பார்க்கலாம். அடேங்கப்பா, ஏன் தெரியுமா அஜித்துக்கு இவ்வளவு ரசிகர்கள்? நானே அஜித் ரசிகை தான். ஏன் தெரியுமா? அஜித்துக்கு வந்து சாதாரணமாக ரசிகர் கூட்டம் சேர்ந்துடாதுங்க. அவர் சினிமாவுக்காக தன்னோட பேரையும் மாற்றிக்கல, தன்னுடைய ஹேரையும் மாற்றிக்கல, தன்னோட பேரையும் அவர் மாற்றிக்கல. அதுதான் அஜித்குமாரோட ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறியா? அது கிடையாது. புல்வாமா தாக்குதலில் இராணுவ தாக்குதல் நடந்துச்சு. புல்வாமாவில் நாற்பத்தெட்டு இராணுவ வீரர்கள், இந்திய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த நாற்பத்து பெ நாற்பத்தெட்டு பேருடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் கொடுத்த ஒரே நடிகர் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் மட்டும்தான். பதினெட்டு வயசுல சினிமா தான் தன் வாழ்க்கைன்னு அவர் முடிவெடுத்தார். அவருடைய முதல் பட ஷூட்டிங்லேயே முதுகெலும்பில் அடிபட்டு எழுந்து நடக்கவே மாட்டாருன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. பதிமூன்று முறை அறுவை சிகிச்சை அவருடைய முதுகெலும்பிலே செய்யப்பட்டது. நடக்கவே முடியாது என்று சொன்ன அஜித்குமார் எழுந்தார், நடந்தார், நடனமாடினார், அல்டிமேட் ஸ்டார் ஆனாரு, தலையாவும் மாறிட்டார். அன்னைக்கு கிளாஸில் நான் ஒரு போட்டி வைக்கிறேன், ரெண்டு ரெண்டு பக்கம் பசங்களை உட்கார வச்சு, டேய் இந்தாடா ஒரு காயின் எடுத்துகிட்டு வாடா, அப்படி தூக்கி போட்டு பூவா தலையா பார்க்கலாங்கிறேன். ரெண்டு பையலும் பூ தான் விழுங்குறான். நான் சொன்னேன், என்னடா ரெண்டு பையலும் பூ விழுங்குற, அது எப்படிடா ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் பூ இல்லையடாங்கிறேன். தலை விழுந்ததா சரித்திரம் கிடையாது தெரியும்ல அப்படிங்கிறான். அவன்கிட்டலாம் பேச முடியாது. இன்னைக்கு பையன்லாம் அப்படி இருக்கிறான் இல்லையா? இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்கிறதுக்காக நான் ஆமாம் ஒரு இட்லி வச்சா வேணாம் வேணாம் நான் டயட்டில் இருக்கிறேன் டயட்டில் இருக்கிறேன்னு சொல்லி சாப்பிட்டவர். ரொம்ப நல்ல பேடிசை வாசிக்கக்கூடிய அன்பு சகோதரர் ராஜீவ் காந்தி அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. பல மேடைகளிலே பல நடுவர்களுக்கு இசை வாசித்தாலும் என்றும் பொறுமையோடும் எளிமையோடும் இருக்கக்கூடிய எங்கள் தபேலா இசைக்கலைஞர் சந்துரு அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சந்துரு அவர்களை நான் ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். நல்ல ஒரு படிப்பாளி, நல்ல ஒரு சிந்தனையாளர். அவர் இல்லை அவருடைய ஃபேஸ்புக்கில் வந்து சில விஷயங்களை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். இவருக்குள்ளே வந்து இவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் ஒளிந்திருக்கிறது என்று ரொம்ப எளிமையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். எங்கள் இசைக்குழுவுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். அடுத்து நாங்கள் வந்து ரொம்ப விரும்பி கேட்டுக்கொண்டோம், நம்ம இந்த பட்டிமன்றத்தை வந்து கொஞ்சம் ஒளிப்பதிவு செய்ய முடியுமா என்று. நாமக்கல்லை சேர்ந்த Kings YouTube channel Kings twenty four into seven அப்படின்னு போட்டிங்கன்னா அப்படியே நிறைய பதிவுகளை நீங்கள் பார்க்கலாம். யூடியூப்பில் அந்த சேனல் இருக்குது. நாமக்கல்லை சேர்ந்தவர், எதேச்சையாக சென்னை வந்திருந்தார். அன்னலட்சுமி அவர்கள் அழைத்தவுடன் இந்த நிகழ்ச்சியை நான் ஒளிப்பதிவு செய்கிறேன் என்று சொல்லி இங்கே வந்து பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் கிரி அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஒன்பதாம் திருநாள் திருவிழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் இங்கே அழைத்திருக்கக்கூடிய திரு ஆனந்தன் ஐயா அவர்களுக்கும், தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய திரு எஸ் தேவராஜன் ஐயா அவர்களுக்கும், முன்னிலை வகித்திருக்கக்கூடிய திரு எஸ் குமார் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கினிய பாஸ்கரன் ஐயா. பாஸ்கரன் சாரை பார்க்கிற போது ஒரு நிமிஷம் என்னால் ஸ்ரீனிவாசன் சாரை நினைக்காம இருக்க முடியாது. ஏன்னா அச்சிரப்பாக்கம் என்று சொன்னாலே நாங்கள் அறிமுகமானது ஸ்ரீனிவாசன் சார் மூலமாக தான். எனக்கு ரொம்பவும் நெருங்கிய நண்பர். அவர் வந்து ஆத்ம ரூபமாக இருந்து இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வதிப்பார் என்று எனக்கு தெரியும். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நான் இன்னொருத்தரை பற்றியும் சொல்லி ஆகணும். நாங்கள் இங்கே வந்த உடனே நான் ரூம் அரேஞ்ச் பண்ணித்தரேன் அப்படின்னு ஐயா சொல்லியிருந்தாங்க, ஆனந்தன் ஐயா. இல்லை, நான் மருவத்தூரில் அந்த விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிறேன், ஐயாட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு எங்கள் சகோதரர்களையெல்லாம் ரொம்ப அன்பாக வரவேற்று உபசரித்து எப்பொழுதும் எங்கள் சகோதரராக எங்கள் உடனே இருக்கக்கூடிய அரிமா சங்கத்தை சார்ந்த மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு கண்ணன் அவர்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி, நிறைய பேர் பேர் விட்டு போயிருக்கலாம், யாரும் தவறாக நினைக்காதீங்க. எல்லாரும் ஒரு குடும்பமாக இருந்து எங்களை எல்லாம் ஆதரிக்கக்கூடியவங்க. இங்கே பேரூராட்சியினுடைய துணைத் தலைவராக இருக்கிறாரா? ஆமாம், துணைத் தலைவராக இருக்கக்கூடிய எழிலரசன் அவர்களை எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாக்கத்தில் எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு பெரிய உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் தான் நம்ம எழிலரசன் ஐயா அவர்கள். இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து பட்டிமன்றம் நடத்துகிறதே எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை என்று சொல்லி அந்த பாக்கியத்தை இறைவன் அருளியதற்காகவும் இந்த விழா குழுவினர் ச அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா அவன் என்ன அங்கேருந்து வந்து மைக்கை பிடிங்கி அடிச்சிடுவான், ரொம்ப டென்ஷனாக இருக்கிறான் அவன். நல்ல நல்ல தம்பி. காலேஜ் படிக்கிறியாச்செல்லாம்? நீ காலேஜ் முடிச்சிட்ட போல இருக்க, இப்போ தான் படிச்சிட்டு இருக்கியா? டென்த்து முடிச்சிட்டியா? எல்லாத்தையும் எல்லா படிப்பும் படிச்சிட்டாராம், ரொம்ப அறிவாளின்னு சொல்கிறியாப்பா? சரி தங்கம், சரி தங்கம், ம் சரி. உனக்கு வந்து நான் சரிப்பட மாட்டேன், இந்த அக்கா தான் சரியா உனக்கு பதில் கொடுப்பாங்க.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.